முதல் முறையாக இடி போட்ட வழக்கை வாபஸ் வாங்கினா நாட்டிலே இதுதான் முதல் முறை. இதுதான் தமிழ்நாடுன்றதை அவங்க இப்போ தான் புரிஞ்சிருப்பாங்க. எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்குது அப்படின்றது முதல் முறையாக இடியவே வழக்கு வாபஸ் வாங்க விட்டுருக்காங்க. கண்ணு தெரியாம காட்டெருமையை கண்டுபிடிச்சி அடித்து கொன்ற மாதிரியான வழக்கை போட்டாங்கன்னா இது எவ்வளோ டுபாக்கூர் வழக்கு. அந்த வழக்கு ஏற்கனவே ஃபாரஸ்ட்டு தான் போட்டிருக்கு. நம்ம ஃபாரஸ்ட் அது பயங்கர கில்லி. வீரப்பன் இருக்கிற வரைக்கும் உள்ளே போகல, எவனும் உள்ளே போகல. இப்போ வந்து போன வந்தவன் சாக போனவன் எண்பத்தி ரெண்டு வயசுல இருக்க எண்பத்தஞ்சு காட்டெருமையை கொண்டான். இது என்ன மாதிரியா கேஸ் போடலாமா, இல்லை வந்து ரெண்டு வயசான ஆளை விட்டாங்க பயந்துக்கிட்டு அப்படின்னு நம்ம அப்படியே பில்டப் போட விட்டுறலாமா அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த அம்மையார் இன்னும் வழக்கறிஞர் போய் வழக்கு போட்டே ஆகணுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு வழக்கறிஞர் இருந்தால் போதுங்க, இடி ஆஃபீஸை காலி பண்ணிடுவாங்க. தேனாம்பேட்டையிலேருந்து கட் பண்ணி டக்குன்னு ஆந்திரா பார்டரில் கொண்டு போட்டு. நிர்மலா சீதாராமன் இடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கதே தெரியுமான்றதே சந்தேகமாக இருக்குது. இவ்வளோ நடக்குது, அந்த அம்மையார் அதை பற்றி எதுவுமே பேசாமல் நாலு மூணு லட்சம் பேருக்கு நாலு லட்சம் கோடி, நாலரை லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் பேருக்கு நாங்கள் கொடுத்தது ஆறரை லட்சம் கோடின்னு சொல்லி ஏதோ ஒரு கதை விட்டுருக்காப்புல. லியோனி வச்சு பட்டிமன்றம் கூட வைக்கலாம். நிர்மலா சீதாராமன் க தவறான இது மாதிரி பொய் கணக்கு கொடுப்பதுக்கு காரணம் அவர் படித்த ரயில்வே பள்ளியா இல்லை சென்ட் ஜோசப் கல்லூரியா அப்படின்னு வைப்பாங்க. அப்புறம் இல்லை இல்லை லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியா அப்படின்னு ஜேஎன்யூவா அப்படின்னு வச்சு நாலு அணி வச்சு ரெண்டு அணி நாலு அணி வச்சு அது பாட்டுக்கு ஒரு நாலு மணி நேரம் பொங்கல் கூட சன்னில் போடலாம்.
அல்லது ஜேஎன்யூவா நாலு அணி.
அதை பட்டிமன்றமாக போட்டு கடைசியில் தீர்ப்பு சொல்லாங்க நாலு பேரும் தான் அது காரணம்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், இந்த பக்கம் இடி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போட்ட வழக்கை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாபஸ் வாங்கினதை கூட வெளிப்படையாக இன்னும் தெரிவிக்கலை. விவசாயிகள் மீது போடப்பட்ட அந்த வழக்கு எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? இடி பயந்துருச்சு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா, இல்லை இது பிரச்சனை அப்படின்னு நினைச்சது பின்வாங்கினதா பார்க்கணுமா?
அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் வட இந்தியர்களுக்கும் சரி, நீங்கள் வடக்கன்ஸுக்கும் சரி, வடக்கு அதிகாரிகளுக்கும் சரி, தேசிய அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் சரி, மத்திய அரசு அதிகாரிகளுக்கும் அப்பப்போ பழுக்க காய்ச்சி சூடு போடுறது தமிழ்நாடு தான். பல சம்பவங்கள் நடந்திருக்கு, நல்லது கெட்டது எல்லாம் நடந்திருக்கீங்க. அதே மாதிரி இது முதல் முறையாக இடி போட்ட வழக்கு வாபஸ் வாங்கினா நாட்டிலே இதுதான் முதல் முறை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது ரெண்டு ஏழை விவசாயி எருமையை கொண்டு விட்டான்ற வழக்கு அது. அந்த வழக்கை வந்து அந்த ஆள்பா அவரே தடுக்கி விழுந்தா செத்துற மாதிரி இருக்கார். அவருக்கு எண்பத்தஞ்சு வயசாக இருக்கு. இவர் இந்த குச்சியை வச்சு காட்டெருமையை அடித்து கொல்ல முடியுமாங்க அப்படின்னு காட்டெருமையை கொண்ட வழக்கு போடுறீங்க. பார்த்தா அது கரண்ட்டில் விழுந்து எங்கேயோ செத்து போச்சு. இந்த விவசாயிகள் பாவம் ஏழைகள் ஏதோ விவசாயம் பண்ணிட்டு போயிட்டு இவர் காட்டெருமை கண்ணு கூட இவருக்கு கண்ணே தெரியாது. எண்பத்தி ரெண்டு வயசுல கண்ணே பத்தடிக்கு மேலே தெரியாது அவருக்கு.
அதுக்கு கண்ணு தெரியாத காட்டெருமையை கண்டுபிடிச்சி அடித்து கொன்ற மாதிரியான வழக்கை போட்டாங்கன்னா இது எவ்வளோ டுபாக்கூர் வழக்கு. அந்த வழக்கு ஏற்கனவே ஃபாரஸ்ட்டு தான் போட்டிருக்கு. நம்ம ஃபாரஸ்ட் அது பயங்கர கில்லி, வீரப்ப இருக்கிற வரைக்கும் உள்ளே போகல, எவனும் உள்ளே போகல. இப்போ வந்து போன வந்தவன் சாக போனவன் எண்பத்தி ரெண்டு வயசில் இருக்க எண்பத்தஞ்சு காட்டெருமையை கொண்டான், மானை கொண்டான், மானை பிடிச்சான், காட்டு பண்ணியை கொண்டு விட்டான்னு அவனையா பிடிச்சி வழக்கு போடாங்களே தவிர, இவர்கள் வந்து அந்த ரெண்டு ஏழைகள் வயசானவன் மேலே இவங்க மேலே காட்டெருமையை கொன்று விட்டார்கள் அப்படின்னு வழக்கு போட்டால் அது நீதிமன்றம் பார்த்துருக்கு. யாரும்மா கொன்னது யார் காட்டெருமைன்னு பார்த்துன்னு, யோ அவருக்கு பத்தடிக்கு மேலே கண்ணே தெரியாது, இந்த கண்ணை வச்சு காட்டெருமையை கருப்பாக இருக்க காட்டெருமையை கண்டுபிடிச்சி அதை வந்து காட்டெருமையில அடித்தா லாரியே தெரிச்சு ஓடிடும், அந்த அளவுக்கு வெயிட் இருக்கு டன்னு. ஸோ அந்த மாதிரியான காட்டெருமையை இவர் கொண்டாரான்னு நீதிமன்றம் விடுவிச்சிருக்கு. இவங்க அந்த பழைய கேஸை தெரியாமல் ஃபைல் எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இடத்த ஆட்டையை போட பார்த்துருக்காங்க. அவர் பார்த்துருப்பார், நம்ம தலைவிதி இப்படி தான் இருக்கும் போல, எங்கேயோ இந்த வடக்கில் பிறந்து வாழ்ந்து அங்கே படித்து இடி வேலைக்கு சேர்ந்து சென்னையில் வந்து நம்ம இடத்த ஆட்டையை போட பார்க்குறாங்க பாருங்க. அப்புறம் ஒரு வழக்கறிஞர், சரியான வழக்கறிஞர் வச்சுருக்காங்க. யார்? அந்த ரெண்டு ஏழை விவசாயிகளுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் அந்த அம்மையார். அந்த அம்மையார் வந்து போராட்ட குணம் படைத்தவர். அவர் வந்து வினோதமாக இருக்கார், ஏதோ வித்தியாசமாக கையாளக்கூடியவராக இருக்கார் ஒவ்வொருத்தையும். அவர் போய் அடித்த அடியில் இடி தெரிச்சு, நீங்கள் போய் சிஎம்மை கூப்பிட்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்ற ரேஞ்ச் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதெல்லாம் பண்ணி இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. இதுதான் தமிழ்நாடுன்றதை அவங்க இப்போ தான் புரிஞ்சிருப்பாங்க. எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்குது அப்படின்றது முதல் முறையாக இடியவே வழக்கு வாபஸ் வாங்க விட்டுருக்காங்க பாருங்க. இந்த வழக்கறிஞர் அந்த அம்மையார் யாருன்னு சொல்லி செந்தில் பாலாஜி வழக்கில் அந்த அம்மையார் ஆஜர்படுத்தப்பட்டோன்னா நேரம் செந்தில் பாலாஜி வெளியே வந்திருப்பார். தர்ணா இருனா பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து அடிச்சு கிடிச்சு பண்ணியிருப்பாப்புல. ஏன்னா அந்த மாதிரி அதாவது அவர்கள் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி பண்ண முள்ள முள்ளால் தாங்க எடுக்க முடியும். நீங்கள் போய் கோர்ட்டில் போய் வாதாடி அதை போய் பெயில் கேட்குறேன் அதை கேட்குறேன் நீங்கள் பெரிய பெரிய வழக்கறிஞர்லாம் வச்சு போனீங்கன்னா இந்த இடி கேஸுக்கு அது செட் ஆகாது. புரியுதா உங்களுக்கு? இந்த அம்மையாரை கூட ஃபிக்ஸ் பண்ணலாம். அவங்க ஃபிக்ஸ் பண்ணி செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுக்கும் பேசுகிறதுக்கு இடியை டீல் பண்ணுறதுக்கும் விட்டோம்னா அந்த அம்மையார் நிச்சயமாக திறமையாக செயல்பட்டுவார். ஒரு இந்த வழக்கில் என்ன ரெண்டு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, கண்ணு தெரியாதவர்கள் காட்டெருமையை கொன்றதாக பொய் வழக்கு போட்டதுன்னு ஒன்று தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று ஒரு அருமையான வழக்கறிஞர் கிடைச்சிருக்கார் தமிழகத்துக்கு, அதை வெளிச்சம் காட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இடி தோத்துருச்சுன்னு பார்க்கலாம். முதல் முறையாக இந்தியாவிலேயே வழக்கை வாபஸ் பெற்று இப்போ புறமுது புறம் புறமுதுக்கிட்டு ஓடியது இடி அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இல்லை, இப்ப என்ன தொடர்ந்து இடிக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இருந்து நெருக்கடி வந்துட்டு இருக்கு. அங்கித் திவாரி கேஸ்ல இருபத்தஞ்சு பேர் கூட நான் பங்கு கொடுத்தேன்னு மாட்டி அவங்களுக்கு சம்மன்கிறது போயிருக்கு. இப்போ இதுலயும் அடுத்து விசாரிக்க உள்ள போனாங்கன்னா, கடந்த முறை மதுரையில் அந்த ரைடு நடக்கும்போது, அதாவது டிவிஏசி ரைடு விட்ட போது இங்க சாஸ்திரி பவன்ல பாதுகாப்பு டைட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. பட் இங்க அதுக்கப்புறம் வரல. அப்ப இடி வந்து தெரியாதனமா இப்ப மற்ற ஸ்டேட்ல நடக்கிற மாதிரி இங்க நடக்கும்னு நினைச்சு வந்து ஏமாந்துட்டாங்களா?
இல்லை, ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு மக்கள் கலாச்சாரம் வேறு, அவருடைய வளர வரலாறு, இதெல்லாம் வேறு. இப்போ கல்கத்தாக்காரன் அடித்து மண்டையை உடைச்சிருக்கான். இவர்கள் சட்ட ரீதியாக போட்டு இருபத்தஞ்சி ரூபாயில் கேஸை போட்டு ரெண்டு ஒரு ஒரு பெண் வழக்கறிஞரை வச்சு கலவரம் பண்ணி சட்ட ரீதியாக தான் போலீஸை மிரட்டி போலீஸை போய் இடி அரெஸ்ட் பண்ணி அந்த ஏட்டையாக அவர் உட்காந்துருந்துருப்பார். இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டிருப்பார், என்னையா இடி மேலே வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க என்னன்னு, பிடிக்க முடியாது, சரி வா போய் கேட்டு வருவோம்னு சொல்லி, சரி ஏன்னா சட்டப்பூர்வமாக கேட்டு தான் நான் மிரட்டி பத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கினாங்கன்னா என்னையா பண்ணலான்னு இருப்பாங்க. அந்த ஏட்டு சொல்லியிருப்பார், இந்த மாதிரி வழக்கை நான் சந்தித்ததே இல்லை, இது எப்படி எஃப்ஐஆர் போடுறது? ஏன்னா ஒரு ஸ்டேஷனில் எடுத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருக்கு டிஎஸ்பிக்கோ இல்லை ஏசிக்கோ கூட தெரியாது, அந்த ஏட்டுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எந்த வழக்கு எத்தனை செக்ஷனில் போடலாம், எப்படி போடலாம், எப்படி மடக்கலான்னு. இதுவரை இடி மேலே வழக்கு போட்டதே இல்லைன்னும் போது அந்த ஏட்டையாகவே தெரிச்சிருப்பார். நமக்கு தெரியாத சட்டம் ஒன்று இருக்கிறது என்றால் அது இடி மீது கொடுக்கப்பட்ட வழக்கு, இதை எப்படி டீல் பண்ணுறது இன்ஸ்பெக்டர் கிட்ட. யோ என்னைய சிக்கலில் மாட்ட விட்டுறாத, ஏசிட்ட போய் கேளுன்னு இருப்பாங்க. அப்போ ஏசி ஃபோன் அடிச்சுன்னு ஏசி பார்த்துட்டு நம்மளை சிக்கலை மாட்ட விட்டுற மாதிரி எஸ்ஐ இருந்தால் போய் பார்த்துட்டு வர சொல்லிட்டு அவங்க போய் கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு எல்லாம் மாதிரி இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் தமிழக போலீஸ். இது என்ன மாதிரியா கேஸ் போடலாமா, இல்லை அந்த ரெண்டு வயசான ஆளை விட்டாங்க பயந்துக்கிட்டு அப்படின்னு நம்ம அப்படி பில்டப் போட விட்டுறலாமா அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த அம்மையார் இன்னும் வழக்கறிஞர் போய் வழக்கு போட்டே ஆகணுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு சட்டப்புள்ளி தான், அதனால நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு போராட்ட குணம் இருக்குல்ல, முடிக்கணும், கொடுத்தா அது வாபஸ் வாங்கினாலும் விடக்கூடாதுன்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரு அஞ்சு வழக்கறிஞர் இருந்தால் போதுங்க, இடி ஆஃபீஸை காலி பண்ணிடுறாங்க. தேனாம்பேட்டையிலேருந்து கட் பண்ணி டக்குன்னு ஆந்திரா பார்டரில் கொண்டு போட்டுருவாங்க. டக்குன்னு பஸ் ஏறினா வந்துடுற மாதிரி, கார் எடுத்தால் வர்ற மாதிரி, இங்கே வேணாம் பிரச்சனையாக இருக்குது, இந்த இந்த போலீஸ் அந்த போலீஸ்லாம் மேலே தேனாம்பேட்டை போலீஸு ராயப்பேட்டை போலீஸ்லாம் கேஸு நாலு கேஸை போட்டால் ஆஃபீஸை மாற்றிட்டு போயிடுறாங்க. மாற்றிட்டு போய் இந்த இது இருக்குது, இந்த பட்ல குண்டாவா அந்த இதில் பார்டரில்
ரேணிகுண்டாவா?
ரேணிகுண்டா ரேணிகுண்டாவில் போய் போட்டுருவாங்க ஆஃபீஸை. அங்கேருந்தே வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் ரேணிகுண்டா போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்புறம் அவங்க தெலுங்கு தெரியாது விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு இடி வந்திருக்கலாம், யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இது அத்தனையும் இடி மேல வர புகார் சம்பந்தப்பட்ட அமைச்சர்னா நிதியமைச்சரை தானே போய் சேரும். அப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இவ்வளவு நடக்குதா?
நிர்மலா சீதாராமன் இடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கதே தெரியுமான்றதே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நடக்குது, அந்த அம்மையார் அதை பற்றி எதுவுமே பேசாமல் நாலு மூணு லட்சம் பேருக்கு நாலு லட்சம் கோடி, நாலரை லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் பேருக்கு பத்து வருஷத்தில் நாங்கள் கொடுத்துருக்கோம், அவங்க கேட்டது அவங்க கொடுத்தது ரெண்டரை லட்சம் கோடி, நாங்கள் கொடுத்தது ஆறரை லட்சம் கோடின்னு சொல்லி ஏதோ ஒரு கதை விட்டுருக்காப்புல. கதை விட்டு அப்படியே அந்த அம்மையார் வண்டி ஏறி டெல்லி போயிடுச்சு. இப்போ மூணு நாள் கழிச்சு வருவாப்புல. ஏதாவது ஒரு கோயிலில் பார்க்கலாம் நம்ம. அந்த கோயிலில் போய் உங்களுக்கெல்லாம் பணம் வருதா, தட்டில் காசு போடுறாங்களான்னு கேட்டு இருக்கும். அந்த சர்ச்சை கேள்வி வரக்குள்ளே திருப்பி டெல்லிக்கு போயிடும். திருப்பி வந்து ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அங்கேருந்து வருவாப்புல. அந்த அதிகாரியில் ஏதாவது எழுதி கொடுப்பான், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோப்பா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஆறரை லட்சம் கோடி கொடுத்துருக்கேன் மேடம், கரெக்டாக கணக்கு கரெக்டு மேடம், நீங்கள் வாட்சி விடுங்க மேடம் அப்படின்னு. அது வந்து வாட்சி விட்டுருக்கு.
வாட்சி விட்டு நம்ம நிதியமைச்சர் பார்த்துருப்பார் கணக்கு. இவர் அங்கேருந்து பேச பேச லைவ்லேயே பார்த்துட்டு இருந்திருப்பார். அந்த லெட்ஜர் எடுத்துட்டு வாயா, யோ ரெண்டே கால் தானே வந்திருக்கு, அந்த அம்மா ஆறே முக்கால்னு சொல்லுது அப்படின்னு. இல்லை சார் அவ்வளோதான், யோ செக் பண்ணியா நம்மளும் தப்பாக சொல்லிட போகிறோம். அவர் சரி விடு, இன்றைக்கி அறிக்கை அவசரப்பட்டு கொடுக்க வேணாம், நாளைக்கு கொடுப்போம், ஃபுல்லாக செக் பண்ணிட்டு வாங்க, நம்ம தப்பாக சொல்லிட்டோம்னா போச்சு சொல்லி. அப்புறம் பார்த்தா கூட்டல் கழித்தல்லே ஒன்னே கால் லட்சம் கோடி இடி, ஒன்னே கால் லட்சம் கோடிங்க, நூறு இரநூறு கட்டு என்னும்போது ஒரு நூறுரூவா குறைஞ்சிருச்சு, ஐநூறுரூவா குறைஞ்சிருச்சுனாலே பெரிய விஷயம். சில பேர் பேங்க்கில் விட மாட்டாங்க, சார் ஐநூறுரூவா நான் கொடுத்தேன் சார் ஐநூறுரூவா, ஐநூறுரூவாய்க்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஒன்னே கால் லட்சம் கோடி அசால்ட்டாக கணக்கில் சீட்டில் கழிச்சு போட்டுருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட நிதியமைச்சர் தமிழகத்தில் படித்தவர், அதுவும் திருச்சி கல்லூரியில் படித்தவர். அந்த கல்லூரிக்கு பெருமை திருச்சி கல்லூரி. அப்போ அந்த கல்லூரியை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இல்லைங்க, நாங்கள் கரெக்டாக சொல்லி கொடுத்தோம். இந்த அம்மா கணக்கு எக்கனாமிக்ஸ் படித்தது வந்து லண்டனில், அவங்கள போய் பேசு, எங்கள் இதில் படிக்க வரைக்கும் ஒழுங்காக தாங்க படித்தாப்புல, காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அந்த இதெல்லாம் கேட்டார். எக்கனாமிக்ஸ் படித்தது லண்டனில், அங்கே போய் கேளுங்க, இல்லை டெல்லியில் போய் இந்த போய் யூனிவர்சிட்டி ஜேஎன்யூவில் போய் கேளுங்க, அவங்க தப்பாக சொல்லி கொடுத்துருப்பா, நாங்கள் என்ன பண்ணுவோம். இது ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு.
அதாவது நிர்மலா சீதாராமன் கணக்கு தப்பா போட்டதுக்கு காரணம் ஸ்கூலா காலேஜ்
அவங்க படித்த மதுரை பள்ளிக்கூடமா இல்லை இது லியோனி வச்சு பட்டிமன்றம் கூட வைக்கலாம். Nirmala Sitharaman க சரியான க இது தவறான இது மாதிரி பொய் கணக்கு கொடுப்பதுக்கு காரணம் அவர் படித்த ரயில்வே பள்ளியா இல்லை கல்லூரியா, சென்ட் ஜோசப் கல்லூரியா அப்படின்னு வைப்பாங்க. அப்புறம் இல்லை இல்லை லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியா அப்படின்னு ஜேஎன்யூவா அப்படின்னு வச்சு நாலு அணி வச்சு ரெண்டு அணி நாலு அணி வச்சு பாட்டுக்கு ஒரு நாலு மணி நேரம் பொங்கல் கூட சன்னில் போடலாம்.
லண்டன் அல்லது ஜேஎன்யூவா நாலு அணி
அதை பட்டிமன்றமாக போட்டு கடைசியில் தீர்ப்பு சொல்ல நாலு பேரும் தான் அது காரணம். நான் சின்ன வயசுலேயே ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போதே ஒன்று ஒன்று நாலுன்னு போட்டுச்சு அப்படின்னு வாங்கி வாதங்கள் எடுத்து வச்சாங்கன்னா நம்ம ராஜாலாம் போட்டு அவர் ஒரு அணிக்கு தலைவராக போட்டு சாலமன் பாப்பையா போட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு நாலு மணி நேரம் அந்த பட்டிமன்றம் ஓடும். பொங்கல் அன்னைக்கு போடலாம், பொங்கல் அன்னைக்கு ரெண்டு பாட்டு, மாட்டு பொங்கலுக்கு ரெண்டு பாட்டு போடலாம், செஞ்சால் நல்லாயிருக்கும்.
கோயில் திருவிழாக்கு விடிய விடிய நடத்துகிற மாதிரி.
ஆமாம், அதில் இடையில வந்து இந்த பட்டிமன்றம்லாம் நடக்கும்போது நடுவில் நடக்கும்போது என்ன பண்ணுவான், ஏன்னா ஊர் தலைவன் அவன் தான் ஸ்பான்சர் பண்ணியிருப்பான், அவனை டிவியில் காட்டணுன்றக்கா அவனை கூப்பிட்டு வந்து அவனை வச்சு மாலை போட விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு நிதியமைச்சரை பட்டிமன்றத்தை பாதியில் நிறுத்தி நாலு அணிக்கு மாலையை போட்டு யார் காரணம், இந்த நிதியமைச்சர் சீதாராமனின் அறிவு கூர்மைக்கு காரணம் அவர் படித்த பள்ளியா கல்லூரியா ஆக்ஸ்போர்டா இல்லை ஜேஎன்யூவா அப்படின்னு வச்சாங்கன்னா அவர் வந்து ஒரு மாலை இடையில போட்டு விட்டு வாழ்த்தி பேசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான்கு அணிக்கு வாழ்த்து சொல்லிட்டு போயிடுவார். நாலு பேர் தான் காரணம்னு கடைசியில் திரும்பி சொல்லிடுவேன்.
முன்னால் இருந்ததுனால பிடிஆரையும் கூட கூட விடலாம்.
கூப்பிடலாம், பிடிஆரை கூப்பிடுறதுக்கு கட்சியை ஒத்துக்கிறணும், அது ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
சார், இப்போ இடி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்கிறது, ஆனால் அமைச்சர் கட்டுப்பாட்டிலே இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இப்போ இந்த இடி கைப்பற்றினதா சொல்லக்கூடிய கணக்குகளும் அப்புறம் இப்படிதான் வருமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த துறையே
எல்லாம் அப்படி தான் வரும், அப்புறம் வேற எப்படி வரும்?
எதிர்கட்சிகள் மேல மட்டும்தான் ரைடு போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தா ரெண்டு முதலமைச்சர்கள் கைதாகக்கூடிய சூழலும் இருக்கிறது, கெஜ்ரிவாலும் ஹேமந்த் சோரனும் அப்படின்னா அப்ப
எல்லாரையும் தாங்க. நீங்கள் ஒரு முதலமைச்சர் எல்லாரையும் பிடிச்சி வீட்டில் போட்டுருவாங்க. எதிர்கட்சி போகாமல் இப்போ மம்தாக்கு மேலே கேஸ் இருக்குது, இவர் மு க ஸ்டாலின் மேலே மட்டும்தான் கேஸ் இல்லை. அப்புறம் வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆந்திர முதலமைச்சர் மேலே கேஸ் இல்லை. எல்லா பேரும் இப்போ இவர் கர்நாடகாவில் கேஸ் இல்லை, ஏன்னா இப்போ தான் வந்திருக்காங்கனால. சிவகுமார் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, கேஸு இருக்குது.
பழைய கேஸ் இருக்கு, அது சம்மந்தமா போயிட்டு இருக்கு.
அதனால் அவர்கள் எல்லாத்தையும் உள்ளே போடுறது தான், யாரையும் விட மாட்டாங்க. என்னென்னா இது நாலு நாளைக்கு முன்னாடி இருக்கும், இது நாலு நாளைக்கு பின்னாடி இருக்கும், அவ்வளோதான்.
அப்ப தேர்தல் அவங்கெல்லாம் எப்படி பிரச்சாரம் பண்றது?
எதுக்கு அதுக்காக தானே போடுறது, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தானே போடுறதுன்னா நீங்கள் ப அதுக்காக அப்புறம் வந்து இவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்கிறதுக்காக மோடி போடுறாரு. தேர்தலுக்கு ஆளே இருக்கக்கூடாதுன்றது தானே, எல்லாம் ஜெயிலில் இருக்கணும். தேர்தல் பிரச்சாரம் தேர்தலில் வெற்றி பெற்றோமா தோத்தமான்னு கூட அவங்களுக்கு உள்ளே தெரியாது. ஜெயிலுக்குள்ளே ஏதாவது தூர்தர்ஷன் நியூஸில் பார்த்து இல்லை மான்கி பாத்தில் ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவால் உட்காந்துருப்பார், மெனோ அப்படின்னு சொல்லி ஜி ஆரம்பிப்பார், ஐயோ ஜெயிச்சிட்டாங்களா திருப்பி அப்படின்ற மாதிரி கொண்டு வரணுன்றது அவர்கள் ஆசை.
இன்னும் போயிட்டு
கடைசி நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அதான், ஏன்னா இப்போ இதுல மமதா கூட அவங்களுக்கு போலீஸாச்சும் இருக்கு, கெஜ்ரிவாலுக்கு அதுவும் கிடையாது. டெல்லி போலீஸும் அமித்ஷா கண்ட்ரோல்
போலீஸாக டெல்லி போலீஸ் தான். டெல்லி போலீஸ்ன்றது ஒரு ஆமாம் அமித்ஷா கண்ட்ரோலில் தான் போலீஸ் இருக்குது. அவர் கார்பரேஷன் கமிஷனர் மாதிரி தான், சிஎம் மாதிரிலாம் கிடையாது. கார்பரேஷன் மேயர் மாதிரி தான் அவர் இருப்பார். ஏதோ போகலாம் வரலாம், கார் கொடுத்துருக்காங்க, பங்களா கொடுத்துருக்காங்க. ஜெயிலும் பக்கத்துலேயே தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை. திகார் ஜெயில் அங்கேயே டெல்லியிலே தானே இருக்குது. போயிட்டு வந்தோன்னா ஆனால் என்னென்னா வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு போகலான்ட்டுருவாங்க. ஏன்னா சிஎம் என்ன அவர்
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கொடுப்பாங்களா ஜெயிலுக்குள்ள?
கொடுப்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் என்ன ஃபேன் இருக்கும். அதுவும் இப்போ நீங்கள் முதலமைச்சராக இருந்து இப்போ தமிழ்நாடு மாதிரி இருந்ததுன்னா இந்த ஆட்சி இருக்கிறதுனால ஜெயில் வந்து இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்னால ஏசி ரூமில் படுத்துக்கலாம், உள்ள ஆஸ்பத்திரியில் ஏசி ரூமில் படுத்துக்கலாம்.
உள்ள இல்லாட்டி சசிகலா கர்நாடகாலே ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி வந்து காசு கொடுத்து பண்ணிக்கலாம். ஆனால் டெல்லி அவங்க கண்ட்ரோலில் இருக்கனால விட மாட்டாங்க, ஷாப்பிங்லாம் விட மாட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஷாப்பிங்கும் போக மாட்டார். இருந்தாலும் அவரை ரொம்ப முடக்கிறாங்க. முடக்கி வச்சுட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாது. அது மட்டும் அவங்க ஒய்ஃப் பாவம் போய் ஜெயிலில் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். இல்லை கட்சிக்காரனை விட்டு ஜெயிலில் போய் சாப்பாடு கொடுத்துட்டு அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது அவருக்கு.
ஏன்னா அவர் வந்து இப்போ உள்ள கிட்டத்தட்ட பதினான்கு தலைவர்கள், துணை முதல்வராக இருந்தவர், எம்பி எம்பி எல்லாரையும் உள்ளே தான் வச்சிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் எம்பி டென்யூர் முடிஞ்சு போச்சு, திரும்பவும் ராஜ்யசபாவுக்கு ஜெயிலுக்குள்ளே இருந்தே நாமினேஷன் சைன் பண்ணியிருக்காப்புல.
ம்
இந்த அடுத்த அஞ்சு வருஷமும் ஜெயிலுக்குள்ளே இருந்தாருன்னா எதுக்கு தேர்ந்தெடுக்கிறதுங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை அஞ்சு வருஷம் இருக்க மாட்டாங்க, விட்டுருச்சு. எலெக்ஷன் முடிச்சா விட்டுருவாங்க, எல்லாத்தையும் திறந்து விட்டுருவாங்க.
எலெக்ஷன் வரைக்கும் தான் அவங்களுக்கு பிரச்சனை. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பாலாஜி, செந்தில் பாலாஜிலேருந்து எல்லாத்தையும் திறந்து விட்றாங்க.
ஏன்னா அதிகாரிகளுக்கு அந்த எலெக்ஷன் வர நேரத்தில் கொஞ்சம் தயங்குவாங்கல்ல, ஒரு வேளை ஆட்சி மாற்றம் வந்துட்டா நம்மளை தூக்கிடுவாங்க அப்படின்னு. பட் அது இருக்கிற மாதிரியே தெரியல.
இல்லை, அதுதான் அதை அந்த பயத்தை ஏற்படுத்துறது தான் மத்திய அரசுடைய வேலை. அதை தான் ஜி ஏற்படுத்தி வச்சுருக்காரு. எல்லா அதிகாரிகள் மட்டத்துலேயும் சரி, நீதித்துறையிலையும் சரி, எல்லாத்துலேயும் வந்து அதை ஏற்படுத்தி வச்சுருக்காரு. அதனால் அவர்கள் வந்து இல்லை இல்லை திருப்பி இவங்களே வந்துடுவாங்கன்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணால் தான் இவர்கள் சொல்வதெல்லாம் அவர்கள் கேட்பார்கள்ன்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இயற்கைன்றது வந்து வேறு மாதிரியானது. அது எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கும். அதை நம்ம பொறுத்து பார்ப்போம்.
ரொம்ப நன்றி சார். விரிவான ஒரு பார்வை உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நல்லா.